அனைவருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி முதல் அறுவடை நொச்சி இலை தான். உடல் வலி போக்கும் நொச்சி இலையை பறிச்சுட்டு காலைல குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு இந்த தண்ணியை ஊற்றி குளிக்கலான்னு எடுக்க வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு அறுவடை இன்றைக்கி நொச்சி இலை தான். ரெண்டாவது அறுவடை கொத்தவரங்காய். மூணாவது அறுவடை சது செண்பகப்பூங்க. பறவை குத்திட்டு பாதி தான் இருக்காங்க, அவங்க அப்படியே பறிச்சிடுவோம். நாலாவது அறுவடை முடக்கத்தான். காலையிலேயே முடக்கத்தான் கொஞ்சம் கஷாயம் வச்சுட்டு அப்படியே கீரையில் பருப்பு கீரையில் போட்டு கொஞ்சம் கடைஞ்சிடலான்னு எடுத்திருக்காங்க. அப்படியே விதைகள் உருவாயிட்டாங்க, முடக்கத்தான் விதைகள். எப்போவுமே இந்த மூலிகைகள்லாம் நம்ம உணவில் அடிக்கடிக்கு சாப்பிடும் பொழுது நமக்கு உடலுக்கு ஏற்ற பலம் கிடைக்கும். முடக்கத்தான் பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். நரம்பு மண்டலத்தை வலுவுபடுத்துறதுக்காக நம்ம இதை பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் நம்ம சாப்பிட்லாம். ரெகுலராக வந்து சாப்பிட்டுக்கலாம். உணவில் சேர்த்து பருப்பு போட்டு கடையலாம், நம்ம காரக்குழம்புல போடலாம், தோசை மாவில் போடலாம். நான் சூப்பு மாதிரி வச்சு குடிச்சிருவாங்க. ஆளுக்கு ஒரு அரை டம்ளர் கொஞ்சம் நல்லா சாம்பார் வெங்காயம் போட்டுட்டு மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, தக்காளி ஒரு தக்காளி போட்டு நல்லா சூப்பு மாதிரி வச்சுருவேன். வச்சுட்டு குழந்தைங்களுக்கு ஆளுக்கு அரை டம்ளர் கொடுத்தோம்னா குழந்தைங்க இதை வந்து விரும்பி சாப்பிட்ருவாங்க. சூப்பு மாதிரி இருக்கிறதுனால சூப்பு பதத்திலே கொடுப்பேன், இல்லையா கீரையோட பருப்பு போட்டு கடைஞ்சிடுவேன். இது இன்றைக்கி நாலாவது அறுவடைங்க. அப்படியே நம்ம வீட்டு பக்கத்து வீட்லேயும் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்து நிறையா பறிச்சிட்டாங்க. இன்றைக்கி எக்கச்சக்கமான முடக்கத்தான் கீரை அறுவடை.
இது பக்கத்து வீட்டுக்கு, நமக்கும் பக்கத்து வீட்டுக்கும் சேர்த்து பறிச்சிருக்கங்க முடக்கத்தான் கீரை. அப்படியே ஐந்தாவது அறுவடையாக பூக்கள் ஃபஸ்ட்டு பறிச்சிடலாங்க. நிறைய பூக்கள் இருக்காங்க. இன்னைக்கு கிளைமேட் சூப்பராக இருக்குது. மலையில் நம்ம தோட்டத்தில் குளிர்லையும் மழையிலையும் பூக்களுடைய அழகை பார்த்து ரசிச்சுட்டே அப்படியே நம்ம மாடி தோட்டம் ஒரு பார்வை. புது செடிங்க, காஸ்மோஸ் செடி, என்ன கலர் பூக்கள்னு தெரியல, எல்லோவா ஆரஞ்சா என்னன்னு தெரியல, இல்லை மிக்ஸ்டு கலரான்னு தெரியல. எவ்வளோ க்ரோத்தோட பக்க கிளைகள் நிறைய பூக்க ஆரம்பிச்சிட்டா நிறைய பூக்கள் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பக்க கிளைகளும் ஹைட்டும் அவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. கொஞ்சம் இடையில ஒரு இடத்துல மாவு பூச்சும் வந்திருந்தாங்க. அப்படியே க்ளீன் பண்ணிடலாங்க. அப்படியே நம்ம மாடி தோட்டம், மழைக்கால மாடி தோட்டம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். எல்லா செடிகளுமே பூக்களும் தளிர்களும் நிறைய வச்சுட்டாங்க. காய்கறியும் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிடணுங்க. மாடியில் மழைக்காலங்களில் மெயினாக செய்ய வேண்டியது க்ளீனிங் தான். காரணம், எங்கேயாவது போய் நம்ம இலைகள் அடைச்சிடுச்சுன்னா வந்து வாட்டர் ஃப்ளோ வந்து மாடியில் அப்படியே தங்கிடும். செகண்டு கொசு தொல்லை வரும். அது வந்து டெங்கு மலேரியாவை வர வச்சிடுங்க. அதனால் நம்ம முன்னெச்சரிக்கையாகவே மழைக்காலங்களில் நம்ம க்ளீனாக இருக்கணும் மாடி. அதே மாதிரி ட்ரைனேஜெல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள். பேக்கில், க்ரோ பேக்கில் வேண்டாத களை செடிகள் விறுவிறுன்னு வருவாங்க. அலையாக விருந்தாடியாக அவங்கள உடனே உடனே அப்புறப்படுத்திடுங்க. தொட்டிகள் மேலே எங்கேயாவது வச்சுருந்தா எடுத்து கீழே வச்சுடுங்க. இல்லை மேலே வச்சுருந்தாலும் பாதுகாப்பான இடங்களில் வைங்க. கீழே விழுந்தால் கூட மற்றவங்கள பாதிக்காத இடங்கள்ல வைங்க. அப்படியே பூக்கள் பாருங்கள். பீர்க்கங்காய் பூக்களுக்கு அளவே இல்லைங்க. அவ்வளோ பூக்கள் வந்திருக்காங்க. ஆனால் இன்னும் பிஞ்சுகள் பிடிக்க காணோம். அப்படியே பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்காங்க பாருங்கள். ஒரு இருட்டு கிளைமேட்டு. நல்ல டைம் மணி வந்து ஒம்பது மணிக்கு தாங்க போனோம். ஒம்பது மணிக்கே இந்த மாதிரி தான் இருந்தது கிளைமேட் இன்றைக்கி. புது புது செடிகள், புது புது தளிர்கள், புது புது பூக்கள், புது புது காய்கறின்ட்டு எல்லா விதமான காய்கறியும் கொடுக்குறாங்க. ஆனால் இன்னும் செடிகள் வந்திருக்காங்க, காய்கறிகள் கொடுக்க ஆரம்பிக்கலைங்க. நம்ம வீட்டில் காராமணி, பரங்கிக்காய், பூசணிக்காய், சொரக்காய், பீர்க்கங்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய், கத்திரிக்காய் காய் காய் எத்தனை காய் வந்திருக்காங்க செடிகள் பாருங்கள். பழத்தில் கொய்யா பழம், மாதுளை பழம் ரெடியாக இருக்காங்க. இன்னும் சில நாட்களில் அறுவடை பண்ணிடலாம். தக்காளி, மிளகாய், வெள்ளரிக்காய், முலாம்பழம் இவங்க எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்காங்க. எல்லாமே அறுவடைக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு சில நாட்கள் ஆகுங்க. அப்படியே நம்ம மாடித்தோட்டம் முழுவதுமே ஒரு சின்ன வீடியோ எடுத்தாச்சு. இவங்கள தேடி தேடி பார்த்தாங்க, பார்த்தா அடியிலேருந்து வராங்க. எல்லா பூக்களும் எல்லா செடிகளுமே நல்ல மழையில் நல்ல வளர்ச்சியோட பக்க கிளைகள் நிறைய வச்சுட்டாங்க. பூக்கள் சைஸும் பெருசாக இருக்காங்க மழையின் காரணத்தினால. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.